சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Kanyakumari மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டம் நடைபெற்றது. பெண்கள் அரசால் வழங்கப்பட்ட விலையில்லா பொங்கல் காட்டன் சேலைகளை அணிந்து பொங்கலிட்டு கும்மி பாட்டிற்கு நடனமாடி கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழர் திருநாள் அறுவடை திருநாளான பொங்கல் பண்டிகை நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் வீடுகள், கோவில்கள், தேவாலயங்களில் பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முளகுமூடு தூய மரியன்னை பசலிக்க தேவாலயத்திலும் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. ஆலய பங்கு தந்தை கில்பர்ட் லிங்ஸ்டன் தலைமையில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து 32 அன்பியங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் அரசால் வழங்கப்பட்ட விலையில்லா பொங்கல் காட்டன் சேலைகளை அணிந்து குடும்பம் குடும்பமாக வந்து 100க்கும் மேற்பட்ட பானைகளை வைத்து ஆலய வளாகத்தில் பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் எனவும் குவளையிட்டும் கும்மியடி பாடலுக்கு நடனமாடி ஆரவார முழக்கமிட்டு சிறப்பாக சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் ஆலய வளாகத்தில் குழந்தைகள், பெண்களுக்கான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் காலமே 5 மணிக்கே இங்கே பங்கு சமூகத்தில் வந்து எல்லாரும் சேர்ந்து பொங்கல் போடுறோம். அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வீட்டிலனா நாங்கள் தனியாக ஒரு ஃபேமிலியாக தனியாக போடுறதுக்கும் இங்கே எல்லாரும் வந்து நாங்கள் பங்கு மக்கள் சேர்ந்து பொங்கல் போட்டிருக்கோம். எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.